பெண்ணென்ற ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி, பொன் வைரம் கொடுத்தாலும் போதாது சீர்சனத்தி. கல்யாண பந்தலிலே நான் அவளை நேர் நிறுத்தி, பூமாலை போட்டிடுவேன் மாப்பிள்ளை நான் பட்டுடுத்தி. அன்றாடம் அலைந்து எங்கேயும் தேடி கண்டேனே எனக்கு தோதான ஜோடி. வந்தாச்சு கால நேரம் மாலை இடத்தான். ஹோய் பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும், பாவ சொகுசு பார்க்க கோடி பெரும் கோடி பெரும். சித்தாட போட்ட சின்னமணி தேரு, சில்லெண்டு பூத்த செவ்வரளி பூவு, செப்பால செஞ்சு வச்ச அம்மன் செலதான். ஹோய் பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும், பாவ சொகுசு பார்க்க கோடி பெரும் கோடி பெரும்.